தேவராஜா நாம் தர்மத்தலங்கள் சிவத்தலங்களுக்கு சென்று இறைவன் சிவனின் நாமத்தை கமிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் சிவனின் பெயரை கூறினாலே தைரியமும் சக்தியும் கிடைத்துவிடும் நீ கூறுவது சரிதான் ஆனால் இதை நாம் ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருந்து கொண்டுதான் செய்ய முடியும் பூலோகம்தான் இதற்கு மிகவும் ஏற்ற இடம் என நினைக்கிறேன் இச்சமயத்தில் நாம் பூலோகம் செல்வது சரியானதா தேவா நாம் தேவ உருவை விடுத்து மனிதர்களாக உருவெடுக்க வேண்டும் தாங்கள் கூறுவது சரிதான் தேவராஜா தேவா அங்கு என்ன இருக்கிறது என்று பார் சிவ ஆலயம் தேவராஜா பரம்பொருளை சரணடைந்து நாம் இந்த துன்பத்தில் இருந்து விடுபட வேண்டும் சரியாக கூறினாய் திரிசூலதாரி திரிபுரத்தை எரித்த சிவன்தான் நம்மை காப்பாற்றுவார் வாருங்கள் நாம் அங்கு சென்று அவரை துதித்து பாடுவோம் வாருங்கள் சூலத்தால் அகட்டியழிப்பாய் முத்தியம கழிப்பாய் முக்தியம கழி சேனை பலதாயம்மை துன்பம் அளித்து வாட்டினர் வாழ்வில்லாதொரு வாழ்வை எமக்கு இறக்கம் இல்லாது அளித்தனர் கரு மிக மிக கொடியது சத்தியம் தோற்று நின்றது தர்ம தர்மத்தில் மறைந்து போனது புண்ணியம் பாபத்தில் ஒளிந்தது காத்து காசு கருளி எம்மை காத்து கருளி விதியை தேவாய் விதியை வென்றிடுவாய் பார்வை தேவை சதா சிவா ஆனந்தமானந்தம் தேவை குற்றம் அனைத்தும் விலக வேண்டும் வேண்டும் அன்பெனும் சேவை மானிட குலத்திற்கு மாசெற்ற வாழ்வை மானிட குலத்திற்கு மாசெற்ற வாழ்வை அருள் செய்வாய் ஓம் சூலபாணியே நம ஓம் சூலபாணிய நம பானிய நம ஓம் சூலபாணியே நம திருசூல திருசூலம் ஏந்தி திருநீர் பூசிய பரம நீதான் கஷ்டத்தை கஷ்டத்தை சூலத்தாலகற்றி இருந்தாலும் <laughs> <laughs> Yerip... <Sessizlik> <laughs> <laughs> இனியும் தாமதிக்காதே உன் கதையின் பலத்தால் பூமியை சமுதிரத்தில் முழுகடித்து பாதாளத்திற்கு எடுத்துச் செல் தங்கள் உத்தரவு தாயே மகனி இரண்யாட்சா நீ பூமியை பாதாள லோகத்திற்கு கொண்டு வந்து என் மன விருப்பத்தை பூர்த்தி செய்து என்னை மயவித்தாய் மகனே

Ini dia misto. Ah! Ah, ini misto yang dapat trending. Ah! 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 Ini komandan mereka. Ini komandan. என்ன நடக்கிறது சுவாமி தேவி பார்வதி உனது மன விருப்பத்தின்படி இந்த ஆனந்த நகரம் காசி படைப்பின் அற்புதமாக என்றென்றும் விளங்கும் ஆயினும் சுவாமி இரண்யாட்சின் பூலோகத்தையும் பூலோகத்தில் வசிப்பவர்களையும் பாதாளம் எடுத்துச் சென்றான் நாம் இப்பொழுது என்ன செய்வது ஈஸ்வரா பாதாள லோகத்திலிருந்து பூமியை விடுவிக்க ஸ்ரீகரி உனது முன்பு விரைவில் தோன்றுவார் எனக்கு என்ன கட்டளை பரம்பொருளே பகவான் ஸ்ரீஹரி அவதார விதியை அனுசரித்து தாங்கள் வராக அவதாரம் எடுத்து பாதாள உலகத்திலிருந்து பூமியை விடுவிக்க வேண்டும் தங்களது ஆணை பரம்பொருளே தாயே இந்த கோஷம் தங்களது ஆசீர்வாதத்தின் பலன்தான் உனது வீரமும் பராக்கிரமும் வெற்றி பெற்றது மகனே இனி உன்னுடைய வாழ்வின் நன்னாள் நீ மூலகத்தையும் வெற்றி கொள்கின்ற நாள் தான் குரலாச்சு வராட்சி அண்ணா இரண்யாட்சா என்ன நடந்து விட்டது இது எப்படி நடந்தது யார் தங்களை வதம் செய்தார்கள் வராக அவதாரமான காக்கும் நாதன் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு வராக அவதாரமான காக்கும் நாதன் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு கேட்டுக்கொண்டாயா மகனி இரண்யகசிபு கசிப்பு இது எல்லாம் விஷ்ணுவின் துஷ்டத்தனம் தான் கேட்டேன் தாயே புரிந்தும் கொண்டேன் இந்த விஷ்ணு நமது குலத்தின் மாபெரும் ஆவார் நான் அந்த விஷ்ணுவை இந்த படைப்பில் இருந்தே நிரந்தரமாக அகற்றி விடுவேன் அகற்றியாக வேண்டும் இல்லை என்றால் நாம் அனைவரும் அழிந்து விடுவோம் இல்லை தாயே அவ்வாறு நடக்க விட மாட்டேன் எனது சகோதரனின் மரணத்திற்கு நான் பழி வாங்காமல் ஓய மாட்டேன் நிச்சயம் பழி வாங்குவேன் தேவர்களை இந்த தேவலோகத்தை மீண்டும் பெற்றது இறைவன் சிவசங்கரன் மற்றும் ஸ்ரீஹரி விஷ்ணுவின் அருளினால்தான் அதாவது நாம் அவர்களைத்தான் வாழ்த்தி கோஷமிட வேண்டும் கூறுங்கள் இறைவன் சிவசங்கரன் வாழ்க பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு வாழ்க இறைவன் சிவசங்கரன் வாழ்க அன்னை பார்வதி வாழ்க இறைவன் சிவசங்கரன் வாழ்க அன்னை பார்வதி வாழ்க இறைவன் சிவசங்கரன் வாழ்க வெட்கமாக இல்லை என்னை எவ்வாறு அழைக்காதே உன்னை மகன் என்று கூறிக்கொள்ள வெட்கப்படுகிறேன் நீ நம் குலத்திற்கு தலை குனிவும் ஏற்படுத்தியுள்ளாய் நம் ஆமாம் நீ தான் தேவர்களும் அத்தேவர்களின் பிரிய நண்பர் விஷ்ணுவும் உனது அண்ணன் இறைஞ்சினை பாதாளிருந்தும் அதோடு உன்னை சொர்க்கோகத்தில் இருந்தும் அகற்றி வெளியேற்றினர் உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை அந்த தந்திரக்கார மாயக்கார விஷ்ணு உன் சகோதரனை கொண்டு விட்டார் அப்பொழுதும் நீ எதுவும் செய்யவில்லை இது என்ன ஒரு கஷ்டகாலம் நீ அரக்கருக்குள்ள ரத்தினமாக இருந்தும் உன்னால் உன் சகோதரனின் மரணத்தை தடுக்க முடியவில்லை நீ அனைத்தையும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்தாய் நான் எதையும் அமைதியாக பொறுக்கவில்லை நான் உள்ளுக்குள்ளே தவித்துக் கொண்டிருக்கிறேன் தாயே நான் இந்த தோல்வியை நினைத்து துடி துடித்துக் கொண்டிருக்கிறேன் இனி என்ன செய்வது என்று தெரியவில்லை எப்படி செய்வது தேவர்களை நான் எவ்வாறு பழி வாங்குவது தாயே அருள் கூர்ந்து தாங்களே ஒரு வழி கூறுங்கள் நான் வழி கூறுவதா கேள் மகனே அரக்கர்களை ஒன்று திரட்டு சக்தியை பெருக்கிக் கொள் பூமியில் மீண்டும் அரக்கர்களை ஒரு குடையின் கீழ் ஒன்று திரட்டிக் கொள் பின்னர் ஸ்வர்க்கத்தின் மீது படையிடு இந்திரனின் சிம்மாசனத்தை பறித்து ஸ்வர்க்கத்தில் உனது ஆட்சியை நடத்து எனக்கு தெரியும் எனது மகனான காரணத்தால் உனக்குள் மிக அதிகமான பலம் மறைந்து கிடக்கின்றது ஆகையால் நீ உனது எதிரியின் மீது முழுவதுமாக எடுக்கும் பொழுது அவன் உன்னை அதிக நேரம் எதிர்த்து நிற்க முடியாது வாழ்க அன்னை கூறுவதை கவனமாக கேளுங்கள் அரசே கேளுங்கள் மலைகளிலும் வரும் அரக்க சேனைகள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக ஆகையால் பூமியில் மீண்டும் சாம்ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் அரசே சாம்ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் சேனாதிபதி துந்துவினாத் உன்னை கண்டு மிகவும் மகிழ்கிறேன் நீ மறைவாய் இருந்த அரக்கர்களை திரட்டி வந்துள்ளாய் இப்பொழுது நாம் விரைவிலேயே நமது அரக்க சாம்ராஜ்யத்தை நிர்மாணிப்போம் நமது எதிரிகளை நிச்சயமாக பழி வாங்கியே வாருங்கள் அறக்கவிதனுக்கு வெற்றி இடுங்கள். எனக்கு ஆசி வழங்குங்கள் தாயே நான் இந்த பூலோகத்தை வென்று தங்களது மனதை குளிர வைக்க வேண்டும் உனது அன்னையின் ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் சக்தி தரும் பூலோகத்தை வென்றுவா மகனே உனது அன்னியின் கோபத்தை சாந்தப்படுத்த மகனே வணக்கம் தாயே ஆவீரர் அரக்கவேந்தர் இரண்டு ஆவீரர் அரக்கவேந்தர் இரண்டு சிபு ஸ்ரீமன் நாராயண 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 மாவீரர் அழக்கவேந்தர் கசிபு சிபு மகாவீரர் அழக்கவேந்தர் கசிபு வைகுண்டநாதனே லக்ஷ்மி நாராயணா தங்களது அருளால் மீண்டும் சொர்க்கம் எங்களுக்கு கிடைத்துள்ளது தாங்கள் இரண்யாட்சனை அழித்து பூலோகத்தை காப்பாற்றியுள்ளீர்கள் எங்களை போன்ற தேவர்களையும் மானிடர்களையும் பயத்திலிருந்து விடுபட செய்தீர்கள் ஸ்ரீஹரி இனி இந்த அரக்கர்கள் தேவர்களுடன் யுத்தம் செய்வதை நினைத்துக்கூட பார்க்கக்கூடாது நாராயண நாராயண தேவராஜா நான் மிக கசப்பான உண்மையை கூற வந்திருக்கிறேன் அந்த கசப்பான உண்மை இதுதான் பயத்திலிருந்து விடுபடுவது தேவர்களின் தலையில் எழுதி ஏற்கவில்லை இது தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் எது உண்மையோ அதைத்தான் கூறுகிறேன் இன்னொரு விஷயம் என்னவென்றால் இரண்ய கசிபு தனது சகோதரன் இரண்யாட்சனின் மரணத்திற்கு பழிவாங்குவதற்காக அரக்க சேனைகளுடன் வந்து கொண்டிருக்கிறான் நான் எனது கண்களால் கண்டு வருகிறேன் ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி இனி என்ன நடக்கும் இறைவன் எதை நினைத்துள்ளாரோ அதுதான் நடக்கும் படைப்பின் நாயகன் பிரம்மா தேவ அசுர போராட்டம் என்றென்றும் நடக்கும் என்று எழுதி வைத்து விட்டார் ஆகையால் நீங்கள் அனைவரும் என்றும் அவர்களுடன் போராட தயாராக இருக்க வேண்டும் பிரபு தங்களது அருள் இருந்தும் கூட நாங்கள் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா தேவராஜா விதி எழுதி வைத்ததை மாற்றுவது முடியாத காரியம் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் செய்ய முடியும் அரக்க சக்தியின் கொடுமைகள் எல்லை மீறும் பொழுது தேவர்களையும் தர்மத்தையும் காப்பாற்றுவது எனது கடமை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் பிரபு அரக்க சக்தி எல்லையை மீறும் வரையிலும் எங்கள் நிலை தைரியமாக துன்பங்களை எதிர்கொள்வதுதான் எப்பொழுது உள்ள ஒரே வழி தேவராஜா ஆனால் ஒன்றை நினைவுகொள் நீ தர்மத்துக்கு எதிராக எதையும் செய்யக்கூடாது நீ அவ்வாறு செய்தால் உனது பக்கம் பலவீனமாகிவிடும் உனது பக்கம் பலவீனம் அடைந்தால் நான் உங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய முடியாது என்ன நாரதா நீ என்ன கூறுகிறாய் நாராயண நாராயண தாங்கள் இவர்களுக்கு கூறிய பிறகு நான் இவர்களுக்கு கூற என்னதான் பாக்கி உள்ளது ஸ்ரீகரி ஆனால் ஒன்று மட்டும் நான் கூறுவேன் தேவராஜா அதாவது நீ கோழைத்தனம் கபடம் கொடுமைகளிலிருந்து என்றும் விலகியே இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் உனக்கு எப்பொழுதும் நன்மை நடந்து வரும் அதோடு பகவான் ஸ்ரீகரி விஷ்ணு உனக்கு எல்லா நன்மைகளையும் அளித்து வருவார் ஸ்ரீஹரி விஷ்ணுவும் தாங்கள் கூறியதையும் நினைவு வைத்துக் கொள்வேன் தேவரிஷி விடை கொடுங்கள் ஸ்ரீகரி இறைவன் பரம்பொருள் எனக்கு சமிக்ஞை செய்துள்ளார் இரண்யாட்சன் இரண்யகசிபு இந்த இரு சகோதரர்கள் தங்கள் இரு அவதாரம் எடுக்க காரணமாக இருப்பார்களாம் இந்த இரண்டில் பராக அவதாரத்தை தாங்கள் ஏற்கனவே தரித்து விட்டீர்கள் அடுத்த அவதாரத்தை எப்பொழுது எடுப்பீர்கள் நாரதா இந்த ஜகத்திற்கு தைரியமாக இருக்கும்படி அறிவுரை கூறுகிறாய் ஆனால் நீயே பொறுமை இழந்து விடுகிறாயே தைரியமாக இரு இன்னும் நேரம் வரவில்லை